உங்களுக்கு உதவியா, உங்களுக்கு தேவையா, உங்களுக்கு தேவையான்னு ஆர்டர் பண்ணுறான்.
என்னென்ன போட்டீங்க?
இன்றைக்கு போட்டது பெட்டிசி, தோசை, பரோட்டா.
பிஸ்னஸ் நல்லம்மா?
நல்லா.
பின்னேரத்தில் என்ன போடுறீங்க?
பின்னேரத்தில் ரைஸும் கொத்தும்.
கொத்தும் அது நல்லா போகுது.
அது நல்லா போகுது.
அப்போ உங்களுக்கு கேண்டீன் ஓகே?
ஓகே.
அப்போ இங்கே வெளியில் இருந்து ஆட்கள் வராங்க?
ஓ, வெளியே இருந்து வருவாங்க.
வந்து வாங்குறாங்க. அதிகமாக என்ன வாங்குவாங்க?
கொத்தும் பரோட்டாவும் அதிகமாக போகுது.
கொத்தும் கரெக்டே. அது பின்னேரமாக போடுறீங்க?
பரோட்டா பின்னேரத்தில் போகுது, கொத்து இந்த கொத்து பின்னேரத்தில் போகுது, பரோட்டா காலையில் போகுது.
காலையில் போகுது. இப்போ ஒட்டு மொத்தமாக இந்த கேண்டீனுக்குள்ளே என்னென்ன செய்கிறீங்க?
இதுக்குள்ளே இடியப்பம், தோசை, பரோட்டா, அவ்வளோதான் செய்கிறோம்.
சரி, அப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் ஓகே. இந்த பெரிய ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தில் இருக்கிற இந்த கேன்டீன் சிற்றுண்டிச்சாலை திறக்காமல் இருந்து இப்போ திறந்து நல்ல முறையில் இயங்குது. அதோட சுத்தமாகவும் இருக்குது. இப்போ வந்து ஓரளவுக்கு ஏரியாவெல்லாம் சுத்தப்படுத்துகிறாங்க. இலங்கை மின்சார சபையினர் கூட வந்து வெட்டின கரண்ட் வெட்டுப்பட்டு இருந்ததாம் சில கடைகளுக்கு. அவற்றுக்கு கொடுக்கின்ற அந்த நடவடிக்கையில் அதை மீள சீர் செய்கிற நடவடிக்கையில் அவங்களும் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. மின்சார சபை ஈடுபட்டு கொண்டிருக்குது. ஆகவே கேன்டீன் மிகவும் திறமையாக இயங்கி கொண்டிருக்குது. அந்த வகையில் இது இப்போ பாழடைந்து போய் கிடந்த ஒரு இடம் இவை வெளியாக்கப்பட்டு இந்த கேன்டீன் மிகவும் திறமையாக இயங்குது என்று சொன்னால் அவற்றை பாராட்டத்தான் வேணும், அதுக்கு முயற்சி வேண்டும். அந்த வகையில் இந்த கேன்டீன் நடவடிக்கைகள் எல்லாம் ஒழுங்காக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பிளைன் டீ இருக்கா? ம் ஆ எல்லாம் இருக்கு. அதாவது வெட்டப்பட்டிருந்த இலங்கை மின்சார சபையினால் எங்களுடைய அந்த பணம் கட்டாத காரணத்தினால வெட்டுப்பட்டிருந்த இந்த கேன்டீனு கூட தற்போதைக்கு நீங்கள் பணமெல்லாம் செலுத்திட்டீங்க என்ன? பணமெல்லாம் செலுத்தி டிஎஸ் ஆஃபீஸால் இந்த பணங்களை வந்து வெட்டப்பட்டிருந்த கடைகளுக்குரிய பணங்களை வந்து பிரதேச செயலகம் செலுத்தியதனால் தற்போது அந்த கரண்டை மீள அளிக்கிற பணிகளில் தற்போது இலங்கை மின்சார சபை ஈடுபட்டு கொண்டிருக்குது. ஆகவே முன்னோக்கான பிரதேச செயலாளருக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். தற்போது மண்முனை தென் பிரதேச செயலகத்தினால் மிகவும் முக்கியமாக வெட்டப்பட்டிருந்த கரண்டை அவர்கள் அந்த நிலுவை பணத்தை செலுத்தி அந்த மின்னை வழங்குவதற்கு தற்போது இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது.
என்னென்னா திறக்க ஒரு ரெண்டு மூணு கடை இப்போ இருக்கிறார்களுக்கு ஒரு சலிப்பு தன்மை. ஒரு ஒன்று ரெண்டு பேர் வேறு வேறு.
திறக்காத கடைகளை திறக்கும்படி மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச செயலாளரால் இந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டு இப்போ கிட்டத்தட்ட 3 மாத தன்மைக்குது. இருந்தும் கூட எந்தவித நடவடிக்கைகளும் இல்லை. அதாவது ஒட்டப்பட்ட நோட்டீஸுக்கு கூட எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆகவே கடைகளே நம் மூடப்பட்ட கடைகள் மூடித்தான் இருக்குது. ஆகவே பிரதேச செயலாளர் அவர்களே, நீங்கள் இந்த கடைகளை பயந்தளித்தும் இந்த கடைகள் மூடப்பட்டிருந்தும் இவ்வாறு நீங்கள் நோட்டீஸ் ஒட்டி கூட பெரிய பிரயோசனம் இல்லை என்றால் இந்த நோட்டீஸால் இந்த அறிவித்தலால் என்ன பயன் என்கின்ற கேள்வி உருவாகுது அல்லவா? ஆகவே இந்த பொருளாதார மத்திய நிலையம் களுதாவளையிலே உருவாக்கப்பட்டு திறக்கப்பட்டு இவ்வாறான ஒரு நிலையில் தான் காணப்படுகின்றது. அதாவது கடைகள் திறக்கப்படவில்லை. அதாவது கடைகள் திறக்கப்பட்டால்தான் இப்போ அதாவது நுகர்வோர் வருவர். தொடர்ச்சியாக இதே போன்றே இருக்கின்றது. இந்த கடைகள் திறக்கப்படாமலே இருக்கின்றது. ஆகவே இந்த கடைகள் திறக்கப்படாமல் இருந்ததுக்கு தான் வந்து பிரதேச செயலாளரால் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. சில இடங்களிலே காணவில்லை, ஆனால் இந்த இடத்தில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கின்றது. அந்த நோட்டீஸிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, 12/6/2025 தேதி பொருளாதார மத்திய நிலைய கடைகளை பார்வையிடச் சென்றபோது எமது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக, முதலாவது, பொருளாதார மத்திய நிலைய கடைகள் தங்களிடம் கையளித்த தேதியிலிருந்து இன்று வரை கடைகள் இதுவரையிலும் திறந்து வியாபார நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. கடைகளுக்காக மாதாந்த வாடகைக்காக மாசி பங்குனி சித்திரை வைகாசி இதுவரை செலுத்தப்படவில்லை. மேற்குறித்த காரணங்களுக்காக தங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகள் இன்றிலிருந்து முத்திரையிடப்பட்டு பூட்டப்படுகிறது என்பதனை தங்களுக்கு அறியத் தருகிறேன். எவ்வாறெனினும் தங்களுக்கு கடையினை திறப்பது தொடர்பாக எண்ணப்பாடு காணப்படுமாயின் பிரதேச செயலாளரை தொடர்பு கொள்ளவும் என்று இந்த கடிதம், நோட்டீஸ், இந்த அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த அறிவித்தலில் வந்து ஒப்பமிட்டிருக்கார் வந்து பிரதேச செயலாளர் மட்டக்களப்பு விசேட பொருளாதார மத்திய நிலையம், முகாமைத்துவ சபை செயலாளர், பிரதேச செயலகம், மண்முனை தென் எருவில்பற்று களுவாஞ்சிக்குடி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரதி மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலகம், மட்டக்களப்பு தகவலுக்காக என்று அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நோட்டீஸ் ஒட்டியே 3 மாதம்.
நடவடிக்கை இல்லை. நோட்டீஸ் ஒட்டப்பட்டது, நடவடிக்கை இல்லை. பூட்டு உண்டு, திறப்பு இல்லை. பெட்ரோல் உண்டு, கார் இல்லை. மனிதன் இருக்கின்றான், உயிரில்லை என்பது போன்று இது அமையாமல் இந்த கடைகளை மீண்டும் பகிர்ந்தளித்து அல்லது இந்த கடைகள் கொடுக்கப்பட்டவர்கள் இந்த கடைகளை மீண்டும் திறக்கும்படி அறிவுறுத்தல் கொடுத்து, அது யாராக இருந்தாலும் இந்த கடைகளை அவர்கள் எடுத்தவர்கள் திறப்பது மிக சாலச் சிறந்தது. காரணம் என்னவென்றால் அவர்கள் ஒரு தொகை பணத்தை செலவிட்டு தான் எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களும் இந்த கடைகளை திறப்பதற்கு சந்தர்ப்பம் கொடுத்து, திறக்காத கடைகளை மீள, அதாவது டெண்டர் கால் பண்ணி மீண்ட கொடுத்து இதை செய்வீர்களானால் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை மேம்படுத்தலாம். அதாவது இவ்வாறு இருக்கின்ற போது இருக்கின்ற ஒவ்வொருவரும் கேட்கின்ற கேள்விகள், நோட்டீஸ் ஒட்டி என்ன பயன், பிரதேச செயலகம் நடவடிக்கை எடுத்ததா, இதை யார் கவனிப்பது என்று பல கேள்விகளை அவர்கள் எடுக்கின்றார்கள். அதேபோல் நான் காணொளிகளை பதிவு செய்யும் போதும் கூட அது பலருக்கு கசப்பாக இருக்கிறது. எனது உள்நோக்கம் இவற்றை உடனடியாக அனைத்து கடைகளும் திறக்கப்பட்டு திறமையாக இயங்க வேண்டும் என்பது. யாரும் நீங்கள் என்னுடன் எந்தவித விதத்திலும் நீங்கள் என்னை சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனது உள்நோக்கம் இந்த கடைகளை திறப்பதுதான். ஆகவே பிரதேச செயலகம் நிச்சயமாக இவற்றில் நடவடிக்கை வேண்டும். இந்த மண்முனை தேநீர் பற்றி பிரதேச சபையில் ஒரையும் வந்து சுத்தம் செய்து கொண்டு போகுது. அதே மாதிரி கழிவுகள் மாற்றப்படுது. அந்த பழைய கடைகள் திறந்திருந்தவர்கள் மாத்திரம் திறந்திருக்கிறாங்க. அதாவது வெட்டப்பட்ட மின்சாரம் வெட்டப்பட்ட கடையில் இடங்களுக்கு, கடைகளுக்கு, கேண்டீனுக்கு மின்சாரத்தை வழங்குவதற்கு, அதாவது அங்கே பணம் செலுத்தாததால் மின்சார சபை வெட்டி இருந்தது. அதை பிரதேச செயலகம் செலுத்தியிருக்குது. அந்த வகையில் இந்த மின்சாரமும் கூட வழங்கப்படுது. அதுக்கு பிரதேச செயலாளருக்கு நன்றி. ஆனால் இந்த விடயத்தில் நீங்கள் வடிவாக உன்னிப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு நான் பிரதேச செயலாளரிடம் இன்னும் ஒரு கோரிக்கையையும் விடுக்கின்றேன். அதாவது இதற்கு பிற்புறத்திலே அந்த நிர்வாக கட்டிடம் ஒன்று கூட இருக்கின்றது. நிர்வாக கட்டிடம் இருக்கின்றது. சிற்றுண்டிச்சாலை மூடப்பட்டிருந்தது, தற்போது திறக்கப்பட்டிருக்கின்றது. சிற்றுண்டி சாலை இருக்கின்றது. அதுவும் ஒரு பிரமாண்ட, அதாவது சிற்றுண்டி சாலை தற்போது இயங்க ஆரம்பித்திருக்கின்றது, திறமையாக ஆரம்பிக்கிருக்கின்றது. அதே போன்று பாரிய அளவு மிக திறமையான மலசல கூடம் இருக்கின்றது. இந்த காடுகளும் ஓரளவு பிரதேச சபையினால் சுத்தம் செய்யப்பட்டு வருகின்றது. அதே வந்து நிர்வாக கட்டடம் ஒன்று இருக்கின்றது. அதுக்குள் தற்போது நான் நினைக்கின்றேன், அதாவது புடையன் பாம்பு, நாகபாம்பு, நல்ல பாம்பு, வளல பாம்பு தான் படுக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இந்த பாரிய அளவு ஒரு கட்டிடம் நிர்வாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட அந்த கட்டிடத்தை கூட பிரதேச செயலகம் வந்து இதை பார்த்து அந்த அதிகாரிகளை அங்கு இருப்பாட்டினால் கூட இங்கே வேலை செய்பவர்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். எனவே மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச செயலாளர் அவர்களே, களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தில் உங்களுடைய கவனம் திரும்ப வேண்டும். அரசாங்க அதிபர் அவர்களே, இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் உங்களுடைய கவனம் திரும்ப வேண்டும். மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் அவர்களே, இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் உங்களுடைய கவனம் திரும்ப வேண்டும். எல்லோரும் ஒன்று சேர்ந்து யார் குத்தினாலும் அரிசியானால் சரி, பூனைக்கு மணி கட்டுவது யார் என்பதை விடுத்து யார் குத்தினாலும் அரிசியானால் சரி என்பது போல் நீங்கள் செயற்பட்டு களுதாவளையிலே பல மில்லியன் ரூபா செலவில் செலவிடப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் ஆயிரக்கணக்கான மக்களோடு எப்போது மிளிரும், எப்போது மிளிரும்? பிரதேச செயலாளர் அவர்களே, அதே போன்று அரசாங்க அதிபர்களே அவர்களே, மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் அவர்களே, இது மீண்டும் மீண்டும் உங்களின் கவனத்திற்காக. ஆமாம், நீங்கள் இங்கே சாமான் வாங்க வாரீங்க?
சாமான் சாப்பாடு.
இங்கே வாங்குற தொடர்ச்சி எங்கே வாங்குவீங்க? ஏன் பாருங்க நீங்கள் இடத்துக்கு வாங்க. ரெண்டு விலை குறைவா?
விலை குறைவு.
ஆ, நல்லா குறைவா?
நல்லா விலை குறைவாக இருக்கு, அதுக்காக தான்.
ஆ?
விலை குறைவு, அதுக்காக தான் வரணும்.
விலை குறைவு. எல்லா சாமானும் எடுக்கலாமா?
ஓ, எல்லாம் பரவாயில்ல, எடுக்கலாம்.
அப்படி இருந்தாலும் க்ரௌட் குறைவா இருக்கே. ஆ.
மீனுக்கு ஒரு இடத்துல, மரக்கறிக்கு ஒரு இடத்துல போகிறாரு. அவங்க மார்க்கெட்டுக்கு போகிறாங்க மரக்கறி மீன் வாங்குறதுக்கு. தெரியும் திறக்கிறதுக்கு கொணும். இந்த வச்சிருந்தா நல்ல மரக்கறிக்காக வேண்டி வந்து வேண்டி அப்புறம் மீன் ஒரு இடத்துல, மரக்கறி ஒரு இடத்துல வேண்ட போகிறாங்கன்னு சனம் சொல்லுது. ஆனால் அவங்கள கடையில் சாமான் எல்லாம் விலை குறைவு வந்து அருள்ற கடைக்கு வராங்க நிறைய ஆட்கள். இதே போல் எல்லாரும் விற்றா வருவாங்க, எல்லாரும் விற்றா வருவாங்க குறைய. இந்த முட்டையை அதை எடுக்க போகுது.